தாய்மார்களே, சகோதரி சகோதரிகளே, அல்லாஹ்வின் மகத்தான கருணையினாலே புனிதம் நிறைந்த பாக்கியம் நிறைந்த ரமலானை நாம் இன்று அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க எல்லாரும். அல்லாஹ்வின் பேரருள் உலகெங்கிலும் வாழக்கூடிய மக்கள், பத்து நிமிஷம்தான், அதனால் சேரலாம் வேண்டாம், சிறப்பு செய்தி அது உங்களுக்கு. உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் இந்த நாளை, இந்த மாதத்தை அல்லாஹ்வின் அருளால் நேற்று வளைகுடா நாடுகள் தொட்டு பல நாடுகள், ஐரோப்பியா கண்டங்கள் இருக்கக்கூடிய சில நாடுகள், இன்றைய தினம் நம்முடைய இந்தியா இது போன்ற சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய நாடுகளிலே புனிதமான ரமலானுடைய பிறை திறந்திருக்கிறது. நேற்றெல்லாம் ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாலஸ்தீனத்திலே பாலஸ்தீனத்திலே இஸ்ரேல் கடுமையாக அந்த மக்களை இதுவரை சொல்லொணா துன்பத்திலே ஆழ்த்தி வருகிறது. ஆனால் அந்த பாலஸ்தீனத்தில் ஒரு பகுதியில் எல்லாரும் கூடி தெருவிலே சஃப்பு சஃபாக நின்று இந்த இரவு தொழுகையை ஆனந்தத்தோடும் பெருமகிழ்ச்சியோடும் தொழுததை நாம் எண்ணி பார்க்கிறோம் இல்லையா? அவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் இது அல்லாஹ்வின் மாதம், இது நாங்கள் கண்ணியப்படுத்துவோம், அல்லாஹ்வின் பேருதவியை இதன் மூலமாக வாங்குவோம் என்பதை அந்த மக்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, இந்த புனிதமான மாதத்தை அல்லாஹ் நம்மை அடைய செய்திருக்கிறான். அது உண்மையில் பாக்கியத்திலும் பெரும் பாக்கியம். எத்தனையோ நபர்கள் இன்று வரை ஹயாத்தோடு இருந்து இன்னைக்கு அல்லாஹ்விடத்தில் போய் சேர்ந்தவர்களும் கூட உண்டு இல்லையா? எனவே அல்லாஹ்வின் பேரருளால் இந்த மாதத்தை அடைந்திருக்கிறோம். இது பரக்கத்தான மாதம். அத்தாக்கும் ரமலானு ஷஹ்ரும் முபாரக். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தாக்கும் ரமலான், உங்களிடத்திலே ரமலான் மாதம் வருகிறது. இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? ஷஹ்ருன் முபாரக்குன், பரக்கத் பொருந்திய மாதம் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ரஜபிலிருந்து நம்ம துவா செய்கிறோம் அல்லாஹ்ட்ட இல்லையா? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய். வ பல்லிக்னா ரமலான், ரமலானை அடைய செய். நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா, ஏன் ரமலான்ல பரக்கத்தை அல்லாஹ்ட்ட கேட்கல? முன்னாடி கூடிய ஷஹர் ரம ரஜபு ஷாபான்ல பரக்கத்தை கேட்குறோம், ஏன் ரமலான்ல கேட்கல? ஏன்னா ரமலானே பரக்கத்துக்குரிய மாதம் தான். அது பரக்கத்துக்குரிய மாதத்தில் பரக்கத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரஜபு ஷஹருல்லாஹ், ரஜபான் ரஜபு என்ற மாதம் இருக்கிறது அல்லாஹ்வுடைய மாதம் அது. வ ஷஅபானு ஷஹரி, ஷஅபான் மாதம் எனக்குரிய மாதம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வ ரமலானு ஷஹரு உம்மத்தி, ரமலான் மாதம் இருக்கிறதே அது என்னுடைய உம்மத்துடைய மாதம். நாங்கள் சொல்ல நமக்குரிய மாதம், நம்ம தூய்மைப்படுத்துவதற்கான அல்லாஹ் தந்த மாதம், நம்மை மேன்மைப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் வழங்கிய மாதம். அந்த மாதத்தை அல்லாஹ் நம்மை அடைய செய்திருக்கிறான். அன்பு பெருமக்களே, இந்த பரக்கத்தான மாதத்திலே அல்லாஹ்வினுடைய பேரருளை முழுமையாக பெற வேண்டும், அல்லாஹினுடைய மக்ஃபிரத்தை முழுமையாக பெற வேண்டும், அவனுடைய அந்த மன்னிப்பை பெற்று நரகத்தை விட்டு விடுதலை பெற்ற நன்மக்கள் கூட்டத்திலே நாம் சேர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? நிச்சயமாக இந்த மாதத்தை நான் முழுமையாக பயன்படுத்துவேன். என்னுடைய இந்த மாதத்திலே இபாதத்தை கொண்டு நான் இதை அழகுபடுத்துவேன். ரமலானை அழகுபடுத்துறதுக்கு என்னங்க அர்த்தம்? எதை வச்சு அழகுபடுத்துறது? விதவிதமான நல்ல பலகாரங்களை செய்து நோன்பு நோற்ப நோன்பு திறப்பதா, அல்லது வித்தியாச வித்தியாசமான உணவுகளை செய்து நோன்பு வைப்பதா, அல்லது வேற ஏதாவது நல்ல புது புது ஆடைகள், இதுவெல்லாம் ஒரு ஓரம். ரமலானுக்கு அழகே இபாதத்தான். இபாதத்தை கொண்டுதான் ரமலானை அழகுபடுத்த வேண்டும். இபாதத்தை கொண்டுதான் நாம் அல்லாஹ்வினுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டும். அன்பு பெருமக்களே, ஏன்னா இந்த மாசத்துல இபாதத்திலையும் பரக்கத்து இருக்குது. ஒரு ஃபர்தை நீங்க செஞ்சீங்கன்னா எழுபது ஃபர்துடைய அந்தஸ்து தரான் அந்த மாசத்துல. ஒரு சுன்னத்தை நீங்க நிறைவேற்றீங்கன்னா ஒரு ஃபர்துக்குரிய அந்தஸ்து அல்லாஹ் தர்றான். இப்ப இபாதத்திலையும் பரக்கத்து, அதுல கிடைக்கக்கூடிய சவாபு நன்மையிலையும் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான். அப்படிப்பட்ட மகத்தான மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். எனவே அன்பு பெருமக்களே, அதிகப்படியாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அதிகப்படியாக இரவு வணக்கங்களிலே பங்கெடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த சலாத்து தராவீஹ் என்று சொல்லக்கூடிய இந்த இரவு தொழுகை இருக்கிறதே, இது மகத்தான தொழுகை. உங்களிலே பல நபர் ஜும்மாவிலே நீங்கள் கேட்டிருக்கலாம், கேட்காத சிலரும் இங்கே இருக்கிறீர்கள். மேலே மேல் மேல் தளத்தில் பெண்கள் இருக்காங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு செய்தியை மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சாம ஃபீ ரமலான ஈமானன் வஹ்திசாபா, எவரொருவர் ரமலான் மாதத்திலே அல்லாஹ்விற்காக நன்மையை எதிர்பார்த்து ஈமானோடு இறை நம்பிக்கையோடு நோன்பு வச்சாங்களோ, ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவர் செஞ்ச முன்னாடி பாவத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சிடறான். அவர் செய்த முன்னால் பாவத்தை எல்லாவற்றையும் அல்லாஹ் அந்த நோன்புக்காக அழித்தர்றான். அடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒமன் காம ஃபீ ரமலான ஈமானம் வஹ்திசாபா உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் ரமலானிலே இரவு பொழுதிலே நின்று வணங்குகிறாரோ ஈமானோடும் அல்லாஹ்வினுடைய நண்பை ஆதரவு வைத்தும் அவருடைய முன்னால் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அப்போ ரமலான் என்றாலே நோன்பு பிளஸ் இரவு வணக்கம், இந்த ரெண்டும் ஒன்று கூடுகிற பொழுதுதான் நம்முடைய நோன்பு நூறு சதமானம் அல்லாஹ்விடத்திலே உயிரோட்டம் மிக்கதாக இருக்கும். ரெண்டுல ஏதோ ஒன்று மட்டும் இருக்குது, நோன்பு மட்டும் இருக்குது, இரவு தொழுகையில அவ்வளவு கவனம் இல்லைன்னு சொன்னா அன்பு பெருமக்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய நோன்பு முழுமை பெறாத நோன்பாக மாறி போய்விடும். அதற்காக நாம் இவ்வளவு சிரமம் எடுத்தோம், அந்த அதற்காக வேண்டியா இத்தனை மாதங்கள் காத்து கிடந்தோம், இந்த ரமலானுக்காக வேண்டிய அல்லாஹ் கொடு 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 ரமலானை கொடுன்னு ஒவ்வொரு நாளும் அதற்காக துவா செய்தோம். அதை முழுமைப்படுத்தத்தானே நமக்கு ஆசை. எனவே அன்பு பெருமக்களே, இரவு வணக்கம் என்பது ரொம்ப முக்கியமானது. சஹாபாக்கள் கேட்டாங்க, இந்த ஹதீஸை சொன்ன உடனே, யார் ரசூலுல்லாஹ் இரவு வணக்கம்னா ஃபுல்லாக நிற்கணுமான்னு கேட்டாங்க. நைட்டு இஷாலேருந்து காலைல ஃபஜ்ர் வரையவா? அப்படி கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஹாபாக்களை கூப்பிட்டுட்டு சஹாபாக்களை கூப்பிட்டு தொழுவ வந்தாங்க. இந்த தராவீஹ் தொழுகை தான். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சாச்சு. போய்கிட்டே இருக்கு போய்கிட்டே இருக்கு போய்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இரவின் மையப்பகுதி, இரவு பாதி போயிடுச்சு. பாதி முடிஞ்ச உடனே தொழுகை முடிஞ்சிருச்சு, எல்லாம் போலாம்பா வீட்டுக்கு அப்படின்றாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் பாதி தொழுதுட்டமல்ல, இன்னும் பாதி தானே இருக்கு, இப்படி தொழுவ வச்சிருங்க.
அப்படியே தொழ வச்சிருங்க, ஃபஜர் வரையும் தொழுதுட்டு போயிடலாம். நம்மள ஒரு அஞ்சு நிமிஷம் கொண்டாலும் எப்படி மணியை பார்க்குறோம், என்ன அசரத்து ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னைக்கு தாண்டின மாதிரி தெரியுதே அப்படிங்கிறோம் இல்லையா? அங்கே பாதி ராத்திரி முடிஞ்சு போச்சு, மீதி ராத்திரி பாதி இருக்குது, அதோட சேர்த்து தொழுவுங்கன்றாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னாங்க, மன் காம மஅல் இமாமி, யார் ஒருவர் இந்த ரமலானுடைய காலத்திலே இமாமோடு சேர்ந்து இரவு தொழுகையிலே பங்கெடுக்கிறாரோ, ஹத்தா என் சரிஃப, அந்த இமாம் சலாம் கொடுக்கும் வரை, கடைசி வரைய யார் அந்த தொழுகையிலே பங்கெடுக்கிறாரோ, குத்திபலஹு கியாம லைலிஹி குல்லஹ், அந்த மனிதருக்கு இரவு முழுக்க நின்று தொழுது நன்மை அல்லாஹ் கொடுத்துட்றான் கிஃப்டா. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம். இமாமோடு சேர்ந்து தொழக்கூடிய தொழுகை நேரம் எவ்வளவு நேரங்க? இன்னைக்கு எவ்வளவு நேரம் தொழுதோம்? சரியா சொல்லுங்க பாப்போம், இன்னைக்கு எவ்வளவு நேரம் தொழுதோம்? தராவி கரெக்டாக ஒரு மணி நேரம் பதினெ பதினெண்டு நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம் கரெக்டாக எட்டே முக்காலுக்கு ஆரம்பிச்சு ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு முடிச்சாச்சு. அப்போ ஒரு மணி நேரம் பன்னிரெண்டு நிமிஷம் தான். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து அல்லாஹ் தரக்கூடிய கூலி என்ன தெரியுமா? இன்னைக்கு ஒம் எட்டே முக்கால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாளை காலையில் சூரிய உதயம் ஃபஜர் வரும் வரை நீங்களும் நீங்களும் நானும் நின்று அல்லாஹ்விடத்தை வணங்கினால் என்ன பாக்கியமோ அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிது. அந்த பாக்கியம் கிடைச்சி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள், இமாமோடு சேர்ந்து நில்லுங்கள், இமாம் விடைபெறும் வரை நீங்கள் இருங்கள், இடையிலேயே பிச்சுக்கிட்டு போயிடாதீங்க. அல்லது ரெண்டு ரக்காயத்து வட்டு தொழுதுக்கலாம், நாலு சலாம் முடிச்சுக்கலாம், நான் எட்டு சலாம் முடிச்சுக்கலாம். முதல் சலாம் அவ்வல் தக்பீர் டு ஆஹிர், கடைசி வரை நின்று தொழக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் ஒவ்வொரு நாளும் இரவு முழுக்க நின்று வணங்கி நன்மை. இது ரமலான் அல்லாம வேற வேற ஏதாவது நாள் இதை அடைய முடியுமா சொல்லுங்க? ரமலான் அல்லாத வேற ஏதாவது நாள்ல இரவு முழுக்க நின்று நன்மையை கிடைக்க முடியுமா? கிடைக்கவே கிடைக்காது. எனவே அன்பு பெருமக்களே, இந்த ரமலானில் இரவு வணக்கத்தை கொண்டுதான் நாம் அல்லாஹ்விடத்தில் நெருங்க முடியும். அதுதான் மிகச்சிறந்த வாய்ப்பு. அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. பரக்கத்தான மாதம் வந்திருக்கிறது. இதை கண்ணியப்படுத்துவோம், சிறப்புப்படுத்துவோம். நோன்பாளிகளுக்காக வேண்டி எவ்வளவு தூரம் நாம் மெனக்கிட முடியுமோ மெனக்கிடலாம். ஒரு எப்போதுமே அஞ்சு ஆறு ஆறு இருபத்தைந்துக்கு வரக்கூடிய நாம் இந்த ரமலான் காலத்தில் கொஞ்சம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பள்ளிவாசலுக்கு வரலாம், துவால கலந்துக்கலாம். அதோட ப்ளஸ் கூடுதலாக உங்களுக்கு என்ன பாக்கியம் கிடைக்குன்னா, நோம்பாளிக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஹித்மத் செய்யறதுக்கு, ஒரு சின்ன ஒரு ஒரு உழைப்பு செய்வதற்கு, ஒரு சின்ன சின்ன ஹித்மத்துகள் பணிவிடைகள் செய்வதற்கு வாய்ப்பு. இது கூடுதலான நன்மையை பெற்றுத்தரும். நான் உங்களுக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான், எனக்கும் சேர்த்து சொல்கிறேன். எதுவெல்லாம் நன்மையின் வழி என்று உங்களுக்கு தெரிகிறதோ அதிலெல்லாம் நுழைந்து புகுந்து எப்படியாவது ரமலானிலே வெளியே வந்து விடுங்கள். நமக்கு தேவை நன்மை. இந்த நன்மையை கொண்டுதான், இந்த இறை பொருத்தத்தை கொண்டுதான் நாளை அல்லாஹ்விடத்திலே அதாபிலிருந்து தப்பிக்க முடியும், அவனுடைய உயர்தரமான சொர்க்கத்தை அடைய முடியும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த ரமலானை அதற்கான களமாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவானாக. நாளை முதல் நாம் நோற்கக்கூடிய நோன்பை புத்துணர்வோடும் மிகுந்த உற்சாகத்தோடும் இபாதத்திலே மிகுந்த ஈடுபாட்டோடும் அல்லாஹ் நோற்பதற்கும் இபாதத் செய்வதற்கும் வாய்ப்பை வழங்குவானாக. நம் குடும்பங்களிலே அல்லாஹ் மகிழ்ச்சியை தருவானாக. நம் கஷ்டங்களை, சிரமங்களை, நம்முடைய நெருக்கடிகளை, நம்முடைய மனக்குமுறல்களை, கஷ்டங்களை எல்லாவற்றையும் இந்த புனித ரமலானை கொண்டு அல்லாஹ் நீக்குவானாக, போக்குவானாக. மன நிம்மதியான எதிர்காலத்தை நமக்கும் நாம் பின்பற்றுகிற இஸ்லாத்திற்கும் வழங்குவானாக. எல்லா பகுதியிலும் அல்லாஹ் இஸ்லாத்திற்கு அமைதியையும் நிம்மதியையும் வெளிச்சமான எதிர்காலத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.